மங்கலம்பேட்டையில் மத நல்லிணக்க உறுதி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், சி.வி. கணேசன் பங்கேற்பு. கடலூர் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் விருத்தாச்சலம் அடுத்த மங்கலம்பேட்டையில் மத நல்லிணக்க உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் தலைமை தாங்கினார். எம்எல்ஏ சபா ராஜேந்திரன், பேரூராட்சி மன்ற தலைவர் சம்சாத் பாரி இப்ராஹிம், ஒன்றிய குழு தலைவர் மலர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பேரூர் செயலாளர் பாத்திரக்கடை செல்வம் வரவேற்றார். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு மத நல்லிணக்க உறுதிமொழியை வாசிக்க பொதுமக்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் திமுக விருத்தாச்சலம் நகர செயலாளர் தண்டபாணி, ஒன்றிய செயலாளர்கள் வேல்முருகன், கனக கோவிந்தசாமி, பாவாடை கோவிந்தசாமி, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் பாரி இப்ராஹிம், வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் வக்கீல் அருள்குமார், துணை அமைப்பாளர் ரவிச்சந்திரன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மணிவேல், மாவட்ட பிரதிநிதி குழந்தை சுதந்திரன், மாவட்ட கவுன்சிலர் RG சாமி, கீழவீதி ஜாமியா மஸ்ஜித் உலாமா நூருல் அமீன், கொளஞ்சியப்பர் கோவில் குருக்கள் மணிகண்டன் ஆச்சாரியார் உள்ளிட்ட அனைத்து மதங்களைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
மதவெறி சக்திகளை வேறறுப்போம், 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 வேறறுப்போம். மதவெறி சக்திகளை வேறறுப்போம், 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 வேறறுப்போம். பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம், வேறறுப்போம், வேறறுப்போம். பிறப்பொக்கும் என்பது, பிறப்பொக்கும் என்பது, பிறப்பொக்கும் என்பது, பிறப்பொக்கும் என்பது நமது அறமாகும். பிறப்பொக்கும் என்பது, பிறப்பொக்கும் என்பது நமது பண்பாகும். வேண்டும், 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 அமைதியான இந்தியா வேண்டும். வேண்டும், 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 வேண்டும். அமைதியான இந்தியா வேண்டும். அமைதியான இந்தியா வேண்டும். வேண்டாம், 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 வேண்டாம். வகுப்புவாத இந்தியா வேண்டாம். வகுப்புவாத இந்தியா வேண்டாம். அமைப்போம், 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 அமைப்போம். சமூக நீதி சமுதாயம், சமூக நீதி சமுதாயம். அமைப்போம், அமைப்போம், அமைப்போம். வேண்டும், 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 வேண்டும். மத நல்லிணக்கம் வேண்டும், வேண்டும். வேண்டாம், வேண்டாம், வேண்டவே வேண்டாம். வேண்டாம், வேண்டாம், வேண்டவே வேண்டாம். மக்களுக்குள் மத பிளவுகள், மக்களுக்குள் மத பிளவுகள், மக்களுக்குள் மத பிளவுகள், மக்களுக்குள் மத பிளவுகள். வேண்டாம், வேண்டாம், வேண்டவே வேண்டாம். வேண்டாம், வேண்டாம், வேண்டவே வேண்டாம். உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம். அனைவருக்குமான இந்தியாவை, அனைவருக்குமான உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம். வேண்டும், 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 வேண்டும். ஒற்றுமை இந்தியா வேண்டும், வேண்டும். ஒற்றுமை இந்தியா வேண்டும், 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 வேண்டும். ஒற்றுமை இந்தியா வேண்டும், வேண்டும். ஒற்றுமை இந்தியா.
வாழ்க்கை அறநெறியாக கொண்டும்,
வாழ்க்கை அறநெறியாக கொண்டும்,
மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டும் வாழ்வேன்.
கொண்டு வாழ்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
மதவெறியை விலக்கி
மத வெறியை விலக்கி
மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் வளமும் நலமும் என்பதை
மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் வளமும் நலமும் என்பதை மனதில் வைத்து எந்நாளும் உழைப்பேன்.
மனதில் வைத்து எந்நாளும் உழைப்பேன். மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை நினைத்து
மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத வேற்றுமையை உடைக்கும்
அனைத்து நச்சு கருத்துக்களையும்
அனைத்து நச்சுக் கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டேன்.
அணுவளவும் ஏற்க மாட்டேன். அனைத்து உயிரும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தையே நடைமுறை வழிமுறையாக கொண்டு வாழ்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தையே நடைமுறை வழிமுறையாக கொண்டு வாழ்வேன்.
அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன்.
அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன்.
நன்றி, வணக்கம்.